Hi all, welcome back to my channel. இன்றைக்கி non veg tough கொடுக்குற அளவுக்கு ஜாக் ஃப்ரூட் பலா மூஸ். இந்த பலாப்பழத்தை குட்டியாக சின்னதாக இருக்கும்போதே கட் பண்ணி அதில் எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷாக படித்த பலா மோஸு. எங்கள் அம்மா வீட்டில் பலா மோஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நாட்டு கத்திரிக்காய், சுண்டைக்காய், முருங்கை மரம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் பலாமோஸை பறித்து நாங்கள் எப்படி இன்றைக்கி செஞ்சோன்றதை பார்க்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். நம்ம செய்யும் போதே நமக்கு மட்டன் எப்படி நம்ம செய்கிறோமோ அதே ஸ்மெல் தான் வரும். கையில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, கத்தியில் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பித்தோன்னா அந்த குழ குழன்னு அந்த பால் வந்து கையில் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். எங்களுக்கு 1 hour போல் ஆயிடுச்சு இந்த பலாமோஸை க்ளீன் பண்ணி கட் பண்ணி பால்லாம் எடுத்து சரி பண்ணுறதுக்கு. மற்றபடி டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டாக நாங்கள் மேலே உள்ள சொரசொருப்பு தன்மையை கத்தியை வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் நல்லா அது மேலே உள்ள பால்லாம் போகிற அளவுக்கு வேக வச்சுக்கிட்டோம். சப்போஸ் இதை சரியாக க்ளீன் பண்ணல அப்படின்னா வாயெல்லாம் வெந்துடும் அந்த பாலில். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இதை க்ளீன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு நான் டிப்ஸ் சொல்கிறேன். அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பால் வந்து சீக்கிரமாக விட்டுரும், நல்லாயிருக்கும். இது எண்ணெயில் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த பலா மோசை போட்டுட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குறப்பயே ஸ்மெல்லு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தட்டில் இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இன்றைக்கி 100 ஆர்டர் வந்திருந்தது முறுக்கு. எங்கள் அம்மா சைட் பை சைடாக அதுவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ குக்கரில் நெய் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயம், பட்டை, கிராம்பு, பூ, ஏலக்காய், எப்பயும் நம்ம பிரியாணிக்கு போடுற ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலையெல்லாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். நம்ம எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அப்போ தான் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. புதினாவை ஆட் பண்ணி கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள்லாம் போட்டுட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருந்த பலாமோசையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். அப்படியே சைடில் பிரியாணி அரிசியையும் நல்லா நெய் விட்டு 2 வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சமாக லெமன் ஊற்றி தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம். அரை மூடி போல் தேங்காய் பால் ஆட் பண்ணி எல்லாமே நல்லா கொதி வந்தோடனே உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்தோம். எல்லாமே கரெக்டாக இருந்தது. எப்பயுமே உப்பும் காரமும் கொஞ்சம் கூட இருந்தால் தான் பிரியாணி வேந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
5 சவுண்டு விட்டுட்டு இறக்குனதுக்கு அப்புறமா செம்ம டேஸ்ட்டு. ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பிரியாணி செஞ்சால் எவ்வளோ ஸ்மெல் வரும் அந்த மாதிரி செம்மையாக இருந்தது. இவ்வளவும் செஞ்சுட்டு தட்டில் சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. அது குக்கர்லேருந்து ஸ்டீம் வர வரைக்கும் நாங்கள் தேங்காய் உரிப்பாறையை வச்சு தேங்காய் உரிச்சிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா என்ன தேங்காவை தடவி கொடுத்துட்ருக்க, இங்கே கூட நானே உரிக்கிறேன்னு நான் ஒரு தேங்காய் உரிக்கிற நேரத்தில் அவங்க 5 தேங்காய் உரித்து முடிச்சிட்டாங்க. ஸ்டீமும் அடங்கிருச்சு. இலை போட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டோம். டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருந்தது. இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நான்வெஜ் செய்ய முடியாத நேரத்தில் வெஜ்ஜிலேயே நான்வெஜ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹை ப்ரோட்டீன், உடம்புக்கு ரொம்ப நல்லது ஹெல்த் வைஸு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இறக்குறப்ப மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மல்லி தலையை மேலே தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் அந்த பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே மட்டனோட டேஸ்ட் எப்படியோ அதே மாதிரியே இருக்கும். அப்புறம் என்னங்க, லாஸ்ட்டாக வாழை இலை போட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வரும். அப்படியே சைடில் முறுக்கும் எங்கள் அம்மா ஆர்டருக்கு போட்டுகிட்டே இருந்தாங்க. அது லாஸ்ட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். வாழை இலை போட்டு நானும் என் பொண்ணும் ஒரே இலையிலே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பிரியாணி சூப்பராக இருந்தது. மீதம் இருந்ததை லைட்டாக கையில் உதுத்து விட்டு வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து பொரியல் மாதிரி செஞ்சாச்சு பலாமோசை. வாழை இலையில் போட்டு சாப்பிடும்போது பிரியாணி வந்து எப்பயுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எந்த ஃபுட்டாக இருந்தாலும் வாழை இலையில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். Thank you. அப்படியே ஆர்டருக்கு வர முறுக்கையும் அம்மா போய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. Thank you.